ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வாழைப்பூவில் நடு நரம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அலசி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு, அதிலே வந்து அரை ஸ்பூன் அரிசி மாவு, கால் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன் ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டால் தெளிச்சிக்கோங்க. தண்ணி இதுலேயே சரியாக போயிடும். எனக்கு அது அப்படி அதுலேயே சரியாக போயிடுச்சு. நான் எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்றலை. இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடான உடனே இந்த மாதிரி உதிரி உதிரியாக உதிர்த்து விட்டோம்னா கொஞ்ச நேரம் துழவி விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனவுடனே இந்த மாதிரி மொத்தம் எண்ணெய் பபுள்ஸ்லாம் அடங்கினோடனே எடுத்துடலாம். வாழைப்பூ பக்கோடா ரெடி. டென் மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.